அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது, அதாவது தொடர் பார்த்து வருகின்றோம். தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு எட்டாவது வினாத்தாள் அமைகின்றதுப்பா. இதழியல் தொடர்பான கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. அதாவது சட்டங்கள் சட்டங்கள் அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ நம்ம சாதாரணமாக வீட்டுக்குள்ளே விளையாடும் போது, நம்ம சின்ன வயதாகட்டும் பெரிய வயதாகட்டும் விளையாடும் போது என்ன செய்வோம், இந்த ரூமை தாண்டி வெளியே போனால் அவுட்டு இல்லைங்களா? ஒரு கண்ணாமூச்சி விளையாடுறோம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறோம், நீ அதை தாண்டி போனேன்னா நீ அவுட்டு அப்படின்னு சொல்றது. அப்போ என்ன செய்யறோம், அந்த சட்டங்கள்ன்றது எதற்காக நம் அனைவருக்கும் ஒத்து போகின்ற மாதிரியான நடுநிலை தன்மையாக இருக்கின்றனவற்றை தான் சட்டங்கள் என்கின்றோம். அதனை நம்முடைய இந்திய சட்டங்கள் வந்து ஐபிசி, இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கான சட்டங்கள் பார்த்தோமானால் ஊடகவியல், அதாவது இதழ்கள், வானொலி, தொலைக்காட்சி முதலான அனைத்திற்கும் இருக்கின்றன. அதில் இந்த பதிவில் நாம் காண இருப்பது இதழியல் தொடர்பான சட்டங்கள் என்னென்ன என்பதை பற்றி. சரிங்களா? வீடியோவை முழுமையா பாருங்க, உங்கள் கருத்துக்களை மறவாமல் சொல்லுங்கள். சரிங்களா? வாங்க நம்ம பாடப்பகுதிக்குள் செல்லலாம். ithazhiyal sattangal press laws சொல்லி சொல்லுவாங்க. இந்திய குற்றவியல் சட்டங்கள் அடிப்படையில் இவை அமைக்கப்பட்டன. அதான் இந்தியன் பீனல் கோடு, சுருக்கமாக ஐபிசி என்று கூறுவார்கள். சரி, இப்ப இதன் கருத்துக்கள். முதலாவதாக Macaulay என்பவர் இதழியலாளர்களை நான்காம் தூண் என்று கூறினார். Fourth estate. மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கும் நான்கு வகையான தூண்கள் இருக்கின்றன. அதில் நம்முடைய பத்திரிகையானது நான்காவது தூண் என்று கூறியவர் Macaulay. இந்த குறிப்பை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கப்பா, அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாக்கள். எப்படியானாலும் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு வருடத்துல நடக்கின்ற போட்டித் தேர்வுகள்ல அது டிஎன்பிஎஸ்சி குரூப் எதுவாக இருக்கட்டும், அல்லது பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, இந்த இப்ப நம்ம செட்டு, யூஜிசி நெட்டு எதுவாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக ஒரு வருடத்தில் நடைபெறுகின்ற பத்து போட்டித் தேர்வுகள்ல மூன்று போட்டித் தேர்வுகளாவது இந்த வினா கேட்கின்றார்கள். அதனால் இந்த குறிப்பை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக விடுதலைக்கு முந்தைய இந்தியாவில் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்று ஒன்பதில் தலைமை ஆளுநர் வெல்லஸ்லி பிரபு இதழாளர்களை கட்டுப்படுத்த ஐந்து அம்ச திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். செய்தித்தாளின் கடைசி பக்கத்தில் அச்சிடுவோரின் பெயரை குறிப்பிட வேண்டும். இதழ் உரிமையாளர் தலைமை செயலருக்கு முகவரியை தெரிவிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் இதழ்களை வெளியிடக்கூடாது. அரசின் தலைமைச் செயலகம் அனுமதி தந்த பிறகுதான் இதழ்கள் வெளியிட வேண்டும்.
மேற்கண்டவற்றை நிறைவேற்றாதவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். இன்னும் பல சட்டங்கள் இருக்கின்றன. அதாவது என்னென்ன அப்படின்னா, செய்தித்தாள் அவசர சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி மூன்றில் இயற்றப்பட்டது. பதிவு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தைந்து, வாய்ப்பூட்டு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு, அடுத்து பத்து பத்திரிகை பதிவு சட்டம் அது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. அதாவது சட்டங்கள் மட்டும் தெரிந்தால் போதாதுப்பா, இந்த வருடங்களையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு வகையான வினா, அதை வந்து வரிசைப்படுத்துக. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தைந்து, அப்ப இதுல எந்த சட்டம் முன்னால் வந்தது, அதற்கு அடுத்து வந்தது என்று வரிசைப்படுத்துக என்கின்ற வினாவும் அமையும். அல்லது எந்த ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற வினாவும் அமையும். அதனால ஆண்டோடு கூடி படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப ithazhiyal sattangal, press laws என்னென்ன? அவமதிப்பு சட்டம், அதாவது Law of Defamation, நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சட்டம், த பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ், அதாவது ப்ரொடெக்ஷன் ஆஃப் பப்ளிகேஷன் ஆக்ட், நீதிமன்ற அவமதிப்பு சட்டம், Contempt of Court, அலுவலக ரகசியங்கள் சட்டம், பத்திரிகை புத்தகங்கள் பதிவு சட்டம், ஆபாச வெளியீட்டு தடை சட்டம், பதிப்புரிமை சட்டம், தீமை பயக்கும் வெளியீடுகள் தடை சட்டம், அதாவது யங் பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா அவர்களுக்காக. அடுத்து அஞ்சல் தந்தி சட்டம், பணிசெய் இதழியலாளர் சட்டம், மேலும் சில சட்டங்கள் இருக்கின்றன. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த முடியாது இதழியல் சட்டங்கள். இப்ப ஒவ்வொன்றினுடைய சின்ன சின்ன முக்கியமான குறிப்புகள் என்னென்ன பாருங்களேன். இப்ப முதலாவதாக அவமதிப்பு சட்டம் பார்த்தோம். ஒருவரின் மான இழப்புக்கு காரணமாகின்றவரின் மீது குற்றவியல் சட்டத்தின்படியும் சமுதாயியல் சட்டத்தின்படியும், அதாவது குற்றவியல்னா கிரிமினல், சமுதாயியல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சிவில். சரிங்களா? ஆக இந்த இரண்டு சட்டத்தின்படியும் நடவடிக்கை எடுப்பது. வாய்மொழியாக இழிவுபடுத்தினால் அவதூறு என்று கூறுவர், ஸ்கேண்டல். எழுத்தின் மூலமாக இழிவுபடுத்தினால் சட்ட வழக்கிற்கு உட்பட்டது, அதாவது லிபல் அல்லது லைபல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்திய குற்றவியல் சட்டம் நானூற்று தொண்ணூற்று ஒன்பதின் படி அவமதிப்பு எது என்று விளக்கம் தருகின்றது. தண்டனையை கூறுகின்றது ஐநூற்று ஆறாவது பிரிவு. இந்த எண்கள்லாமும் பார்த்துக்கோங்கப்பா. வருடங்கள் எப்படி பார்க்கின்றோமோ அதன்படி இந்த அதாவது அந்த பிரிவு அதையும் பார்த்து கொள்ளுதல் வேணும். ஐபிசி நானூற்று தொண்ணூற்று ஒன்பது, அது ஈக்குவசான கொடுத்துருக்கேன், இந்திய குற்றவியல் சட்டம் இது. அடுத்து நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சட்டம். நாடாளுமன்ற அதாவது நாடாளுமன்றமாகட்டும் சட்டமன்றமாகட்டும் அந்த நடவடிக்கைகளை உள்ளது உள்ளபடி நாட்டு நலனை கருத்தில் கொண்டு தான் வெளியிட வேண்டும்.
சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஃபிரோஸ் காந்தியின் முயற்சியால் இந்த சட்டமானது கொண்டு வரப்பட்டது. அதனால் இந்த சட்டத்திற்கு ஃபிரோஷா காந்தி சட்டம் என்று பெயர். இப்ப சமீபத்தில் யூஜிசி நெட்டு போன தேர்வுக்கு முந்தைய தேர்வுல இந்த வினா வந்திருந்திருக்கு இப்ப. சரிங்களா? அதான் சொல்கின்றேன், சட்டங்கள் பற்றிய வினாக்கள் ஓராண்டில் நடக்கின்ற, நான் தோராயமாக கூறுகின்றேன் பத்து தேர்வுகள். சரிங்களா? இந்த தேர்வுகள்ல பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஏதேனும் ஒரு மூன்று நான்கு தேர்வுகள்ல சட்டம் பற்றிய ஏதேனும் ஒரு வினா வந்து கொண்டே இருக்கின்றது. Macaulay வந்து முக்கியமாக வருகின்றது. சரிங்களா? அடுத்து நீதிமன்ற அவமதிப்பு சட்டம். அதுலயும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நான்கு தூண்களையும் சொல்லி சொன்னோம். இந்த நான்கு தூண்களையும் கொடுத்து முதல் தூண் எது, இரண்டாவது தூண் எது என்று வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி வினாக்கள் அமைகின்றன. சரிங்களா? அடுத்து நீதிமன்ற அவமதிப்பு சட்டம். நீதிமன்றத்தையோ சட்டத்தையோ நீதிபதிகளின் அதிகாரத்தையோ வேண்டுமென்றே இழிவுபடுத்தும் வகையில் செய்திகளை வெளியிடுதல். சரிங்களா? இந்த Contempt of Court, அது ஆக்ட், அதாவது முப்பத்தி இரண்டு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இயற்றப்பட்டது. ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது ரூபாய் இரண்டாயிரம் அல்லது இரண்டுமே கூட அமையலாம். அதாவது சிறை தண்டனையும் இருக்கும், அபராதமும் இருக்கும். அந்த மாதிரியான சட்டம் உண்டு. அதே மாதிரி முப்பத்தி இரண்டாவதுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் என்ன செய்தார்கள், சில திருத்தங்கள் செய்து இரு வகைகளாக கொண்டு வந்தார்கள். அது என்ன? நீதிமன்றங்களின் ஆணைகளுக்கோ தீர்ப்புகளுக்கோ கட்டுப்பட மறுப்பது, அதனை சிவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் சமூக அடிப்படையிலான அது குற்றம், சமூக குற்றம். அதே போன்று பத்திரிகை செய்கின்ற நிந்தனைகள், அது குற்றவியல் அடிப்படையில், அதாவது கிரிமினல். அப்போ சிவில் அடிப்படையிலாவது அல்லது கிரிமினல் அடிப்படையிலாவது இந்த மாதிரியான நீதிமன்ற அவமதிப்பு சட்டங்களை வரையறுக்கின்றனர். சரிங்களா? அடுத்து அலுவலக ரகசியங்கள் சட்டம். நிர்வாகம், நாட்டின் பாதுகாப்பு, வெளிநாட்டின் தொடர்புகள், குற்ற புலனாய்வுகள், அமைச்சரவை முடிவுகள், சில தனிப்பட்ட மனிதர்கள் பற்றிய தகவல்கள் ஆகியவை தொடர்பான ரகசியங்களை வந்து அரசு வந்து கட்டி காப்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இவற்றை இதழ்கள் அறிந்து வெளியிடுதல் குற்றம் ஆகும். அப்போ அவங்க ரகசியமாக அரசு பாதுகாப்பாக வைத்திருக்கிறவற்றை இதழ்கள் தெரிந்து கொண்டு சும்மா இருக்கலாம், அதை வெளியிட்டாலும் வைத்துக் கொள்ளுங்கள், அது குற்றம். அதுக்கு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில், அதாவது இந்த சட்டமானது ஒற்று வரையறுக்கு என்னன்னு சொல்லுது, ஒற்று அறிதல். போய் அப்படியே உத்து பார்த்து அவனை பத்தி என்ன என்று தெரிந்து கொண்டோம் அல்லவா, அதான் ஒற்று அறிதல். ரகசிய விவரங்களை மற்றவர்களுக்கு தருதல். அப்ப இந்த சட்டத்தினுடைய மூன்றாம் பிரிவு கூறும் குற்றங்கள், நாட்டின் பாதுகாப்பிற்கு பாதகமான முறையில் யாராவது அது என்ன சொல்கின்றது? தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் செல்லுதல், ரகசிய விவரங்களை சேகரித்து மற்றவர்களுக்கு வழங்குதல். மூன்று சட்டங்கள் அதாவது குற்றங்களை கூறுகின்றது. அதில் ஒன்று இது. இரண்டாவது, பகைவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பயன்படும் வகையில் வரைபடங்கள் தீட்டியோ திட்டம் வகுத்து அல்லது மாதிரிகளை உருவாக்கி தருதல். பகைவர்களுக்கு பயன்படக்கூடிய விவரங்களை பெற்றோ சேகரித்தோ பதிவு செய்தோ வெளியிட்டோ வழங்குதல். இந்த மாதிரி செய்வ அனைத்தும் நம்ம சொல்கின்ற அந்த பாதுகாப்பு சட்டம், அலுவலக ரகசியங்கள் சட்டம். சரிங்களா? அடுத்ததாக அணுசக்தி சட்டம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இயற்றப்பெற்றது. அட்டாமிக் எனர்ஜி ஆக்ட். அது என்ன கூறுகிறது? இருக்கின்ற அல்லது வர இருக்கின்ற அணு உற்பத்தி நிலையங்கள் பற்றி அதனை பற்றி தெரிந்தவர்கள் தவிர மற்றவர்களுக்கு செய்திகளை தருதல் குற்றம் ஆகும். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது, பத்திரிகை புத்தகங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு கொண்டு வரப்பெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எவிடன்ஸ் ஆக்ட் என்னும் சான்றாதார சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எவிடன்ஸ் அப்படின்னா சான்று ஆதாரம் சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது பேசணும்னா என்ன சொல்லுவாங்க? அப்படியா, எங்க நீ சான்று கொடு, இல்லைன்னா எங்க நீ எனக்கு நிரூபி ஆதாரம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதான் எவிடன்ஸ், எவிடன்ஸ் கொடு அப்படிங்கிறது. இச்சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. இதுவும் வருதுப்பா. இந்த எந்த சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வினானாலும் இது எப்பொழுது திருத்தப்பெற்றது என்கின்ற வினாவும் அமைய வாய்ப்புகள் இருக்கின்றன. தில்லியில் இருக்கும் இந்திய அரசு தலைமை பதிவாளரிடம் இதழ் தொடர்பான அனைத்து விவரங்களை தெரிவித்தல், பத்திரிகைகளை வெளியிடுபவர், உரிமையாளர், ஆசிரியர் ஆக மூணு பேரும் மாவட்ட நீதிபதி, பெருநகர நீதிபதியிடம் வாக்குறுதி வழங்கி இந்த மாதிரி நாட்டினுடைய ரகசியங்களை நான் காப்பேன், என்னென்ன சட்டங்கள் இருக்கின்றவோ அதன்படி செயல்படுவேன் என்று வாக்குறுதி வழங்குதல். வழங்கிய பிற்பாடு பெயரினை பதிவு செய்து பத்திரிகைகளை வெளியிடுதல். ஒவ்வொரு இதழிலும் அதனை அச்சிட்டவர், வெளியிட்டவர், ஆசிரியர், உரிமையாளர் ஆகியோருடைய பெயர்கள், அச்சிட்ட இடம், வெளியிட்ட தேதி ஆகியவை தெளிவாக அச்சிட்டிருத்தல் வேண்டும். பத்திரிகை வெளியிடுபவர் செய்தித்தாள்கள் பதிவாளர் கேட்கின்ற எல்லா விவரங்களையும் கொண்ட ஆண்டறிக்கைகளை வழங்குதல். அப்ப வருடம் ஒரு முறை என்ன செய்யணும்? இது தொடர்பான ஒரு ஆண்டறிக்கையினை கொடுத்தல் வேண்டும். யாரிடம்? மாவட்ட நீதிபதி, பெருநகர நீதிபதியிடம். சரிங்களா? இதுல முக்கியமான அடுத்த கருத்து பாருங்க. ஆங்கிலம், இந்தி, உருது ஆகிய மொழிகளில் வெளிவரும் இதழ்கள் ஒரு பிரதியினை பத்திரிகை பதிவாளர் அலுவலகத்திற்கு, அதாவது டெல்லியில் இருக்கின்ற பத்திரிகைகள் பதிவாளர் அலுவலகத்திற்கு ஒரு பிரதி அனுப்பி வைத்தல் வேண்டும். ஒரு பிரதினா ஒரு காப்பி. மற்றைய மொழி இதழ்கள் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பிட்ட வட்டார வெளியீட்டு செய்தி நிறுவனங்களுக்கு, அதாவது பிஐபி, சரிங்களா? பப்ளிகேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பீரோ, அவங்களுக்கு ஒரு பிரதியை அனுப்பி வைத்தல் வேண்டும். ஆக இந்த இரண்டும் வேறுபாடு பார்த்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்ததாக ஆறாவது சட்டம் ஆபாச வெளியீட்டு தடை சட்டம். இப்ப ஆபாசம் தான் என்ன, அதுக்கு ஒரு டெபனிஷன், வரையறை, விளக்கம் தருகின்றன. என்னென்ன? இருநூற்று தொண்ணூற்றி ரெண்டு ஐபிசி, இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று, இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு ஆகிய பிரிவுகள் இதனை வரையறுக்கின்றன. என்னென்னட்டு? நாகரிகமற்ற செய்திகள், தாழ்ந்த உணர்வுகளை தூண்டும் எழுத்துகள், புகைப்படங்கள், ஓவியங்கள், திரைப்படங்கள், விளம்பரங்கள் ஆகியவையெல்லாம் ஆபாசம் என்று இந்த மூன்று பிரிவுகளும் வரையறுக்கின்றன. சரிங்களா? ஆபாசமான வெளியீடுகளை பறிமுதல் செய்யலாம். ஒரு வேளை வெளியிட்டாங்க அப்படின்னா அது குற்றம். அதனைக்காக என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தல், வெளியீடுகளை பறிமுதல் செய்யலாம். அதனை எழுதியவரோ அல்லது வெளியிட்டவரோ இந்த ரெண்டு பேரையும் மூன்று மாத சிறை தண்டனை மற்றும் அன்றுன்னு கொடுத்துருக்கோம் பாருங்க, மற்றும் அபராதம் விதித்தல், ஆபாசமான வெளியீடுகளை இறக்குமதி செய்வதை தடை செய்தல். இதற்கென்று ஒரு தனி சட்டம் இருக்கின்றது. ஏன்னா சில பேர் வெளியிட்டு விடுவார்கள், அதை நினைச்சாங்க நிறைய பேர் பதிவிறக்கம் செய்வார்கள். அப்ப இந்த மாதிரி இறக்குமதி செய்வது அல்லது வேற இடத்துல அதனை இறக்குமதி செய்தல், அந்த மாதிரி இருப்பதை தடுப்பதற்காக ஒரு தனி சட்டமே இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து ஏழாவதாக பதிப்புரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் முதன் முதலில் இயற்றப்பெற்றது. இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திருத்தப்பட்ட சட்டம்தான் பதிப்புரிமை சட்டமாக இயங்குகின்றது. சரிங்களா? அடுத்து தீமை பயக்கும் வெளியீடுகள் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இளைஞர்களின் உள்ளங்களை கெடுக்கக்கூடியவற்றை வெளியிடுவதை தடை செய்தல், குற்றங்களை செய்ய தூண்டுதல், இந்த மாதிரியான சட்டங்கள் செயல்களை எல்லாம் தடுத்தல், வன்முறையில் கொடூரமான செயல்களில் ஈடுபட செய்தல், அச்சம் மற்றும் பயங்கரம் தூண்டுகின்ற கதை படம் கொண்ட புத்தகங்கள் மற்றும் கையேடுகள், கைப்பிரதிகள், செய்தித்தாள் ஆகியனவற்றை வெளியிடுவது, இவை அனைத்தும் குற்றங்கள் என கருதப்படுகின்றன. இவற்றை என்ன செய்யலாம்? முழுமையாக அழிக்கலாம். யார்? நீதிமன்றம். பறிமுதல் செய்யலாம். யார்? மாநில அரசு. அவற்றை கைப்பற்றி அவற்றை அழிக்கலாம். யார்? காவல்துறை. சரிங்களா? அடுத்ததாக ஒன்பதாவது அஞ்சல் தந்தி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் இந்த சட்டமானது இயற்றப்பெற்றது. அரசு மற்றும் இந்த அரசினுடைய அதிகாரம் பெற்ற அலுவலர் இவங்க இரண்டு பேரும் தந்தி செய்தியை தடுக்க அல்லது காலம் தாழ்த்த நிறுத்துவதற்கு இவர்களுக்கு உரிமை உண்டு நெருக்கடி நிலை காலகட்டத்தில். இப்ப நெருக்கடி நிலைன்னா என்ன? எமர்ஜென்சி பீரியட்ல பார்த்தீங்கன்னாக்கும் பத்திரிகைகள் மிக அதாவது தினமும் வராது, எல்லா செய்திகளையும் வெளியிட முடியாது. ஏன்னா இப்போ எமர்ஜென்சி பீரியடு, அப்போ எல்லா செய்திகளையும் வெளியிடக்கூடாது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அவங்க மூலமாக தான் இதழ்கள் வெளிவரும். அப்போ அந்த அரசாங்கமோ அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்ற அலுவலரோ அவற்றை என்ன செய்யலாம், தடுக்கலாம், காலம் தாழ்த்தலாம் அல்லது நிறுத்தலாம். அவர்களுக்கான உரிமை உண்டு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த கொண்டு வரப்பட்ட இந்த சட்டமானது என்ன ஆயிற்று, அதன் பிறகு சில இது கொஞ்சம் செய்கிறாங்க. ஆங்கிலேய அரசுக்கு நெருக்கடி கால அதிகாரங்களை அளித்தது. அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுன்னா பாருங்க, நம்முடைய விடுதலை போராட்ட காலகட்டத்துல நம்ம இருக்கின்றோம். அப்ப விடுதலை போராட்ட காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எல்லா கைப்பிரதிகள், கையேடுகள், துண்டு பத்திரிகைகள் இதெல்லாம் தான் வெளியிட்டார்கள் ஒவ்வொரு தலைவர்களும். மக்களுக்கு தேசிய உணர்வும் விடுதலை உணர்வையும் தூண்டும் வகையில் அவர்கள் செய்தார்கள். அதனால் ஆங்கிலேயர்கள் என்ன செய்தார்கள், இந்த மாதிரியான உரிமையினை எடுத்துக்கொண்டார்கள். அதனால்தான் சொல்றாங்க நெருக்கடி காலகட்டத்தில். இச்சட்டப்படி இதழ்களும் அச்சங்களும் பத்தாயிரம் ரூபாய் பிணைப்பு தொகை கட்ட வேண்டும். பிணைய தொகை முதல்ல அவங்க அந்த ரூபாயை வந்து கட்டணும். கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து இதழ்களே வெளிவர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செய்தியை வெளியிடுற அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொகையை மாநில அரசுகள் பறித்து கொள்ளலாம். ஒருவேளை நெருக்கடி காலகட்டத்துல இந்த சட்டத்தை மீறி நீ செய்தியை வெளியிட்டாயானால் அரசு என்ன செய்யலாம், இந்த தொகையினை பறித்து கொள்ளலாம். தேச தலைவர்கள் பற்றிய செய்திகளை வெளியிடக்கூடாது. இச்சட்டம் காந்தியடியின் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்டது. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்வுல டிஆர்பி தேர்வுல கேட்டிருந்தாங்க இந்த வினா. சரிங்களா? இப்ப அடுத்தடுத்து அந்த மாதிரியான மாதிரி வினாக்கள், அதாவது இதுவரை வெளிவந்த வினாக்கள் அதனுடைய விடைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப பாத்தீங்கன்னா காந்தியடிகளுடைய சட்ட மறுப்பு இயக்கத்தை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் எது, எப்போது, பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்தது இந்திய அஞ்சலக சட்டம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இயற்றப்பெற்றது. அடுத்து பத்தாவதாக பணிசை இதழியலாளர் சட்டம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இயற்றப்பெற்றது. அதாவது யார் அப்படின்னா பணிசை இதழியலாளர், அப்ப பத்திரிகைகளில் பணிபுரிபவர்களுக்கான சட்டம், அதனை இது வரையறுக்கின்றது. அவர்களுடைய ஊதியம், வைப்பு நிதி, பணிக்காலம், விடுமுறை, அதாவது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை செய்யலாம், வாரத்துல ஆறு நாள் வேலை செய்யணும், ஏழாவது நாள் கட்டாயமா விடுமுறை கொடுக்க வேண்டும். இந்த அதாவது ஆஹ் செய்திகள்லாம் சேகரிப்பாங்க இல்லையா, அந்த செய்தி சேகரிப்பவர் அவர் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரு செய்தி சேகரித்தார்னா அவ்வளவுதான், அதோட அவருடைய பணி முடிந்தாயிற்று. ஒருவேளை இரண்டாவது செய்தி சேகரித்து தொகுத்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அடுத்த நாள் அவர் அந்த வேலையை செய்ய தேவையில்லை. இந்த மாதிரியான சட்டங்கள் எல்லாம் அவர்களுக்காக இயற்றப்பெற்றன.
சரிங்களா? அதான் பணிக்காலம், விடுமுறை. மேலும் சில சட்டங்கள் இருக்கின்றனப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய சட்டங்கள் இதழியல் தொடர்பான சட்டங்கள். அது என்னென்ன? புத்தகங்கள், செய்தித்தாள்கள் அனுப்புதல் சட்டம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இயற்றப்பெற்றது. யாருக்கு அனுப்புவாங்க? பொது நூலகங்களுக்கு அனுப்புவார்கள். ஒரு ஆசிரியர் வந்து நூலாசிரியர் புத்தகம் எழுதுகின்றார் என்றால் அதனை என்ன செய்வார்? ஒவ்வொரு பொது நூலகங்களுக்கு ஒரு பிரதியை அனுப்பி வைப்பார். இப்ப நம்ம தமிழச்சி அனுசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் மூணு புத்தகம் எழுதியிருக்கோம். மூணு புத்தகங்களும் தேசிய அளவிலான பொது நூலகங்களுக்கு அனுப்பி வைத்தல். இந்த மாதிரி கொல்கத்தாவில் இருக்கின்ற தேசிய நூலகம், சென்னையில் இருக்கின்ற கன்னிமாரா பொது நூலகம், டில்லியில் இருக்கின்ற தேசிய மைய நூலகம், பம்பாயில் இருக்கின்ற மைய நூலகம். சரிங்களா? இந்த நூலகங்களுக்கெல்லாம் ஒரு பிரதியை அனுப்பி வைத்தல். சரிங்களா? அதற்கான சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அடுத்து மருந்துகள் தந்திர நிவாரணங்கள் சட்டம், இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. மிக முக்கியமான கருத்து பாருங்க. மந்திர தந்திர ஆற்றல்களோடு நிவாரணம் கிடைப்பதாக மருந்துகள், மந்திர தாயத்துகள், மோதிரம் விற்பனை ஆகியவற்றை எல்லாம் என்ன செய்வாங்க? ஆஹ் விற்பார்கள். அதற்கான விளம்பரங்கள்லாம் செய்வாங்க. அவற்றை செய்வதை தடுத்தல். இதை நீங்க இந்த மோதிரத்தை நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சக்தி கிடைக்கும், இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா இருக்கணும், இந்த தாயத்தை கட்டினீங்கன்னா உங்க குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி மந்திர தந்திர ஆற்றல்களோடு நிவாரணம் கிடைப்பதாக கூறுகின்ற இந்த செயல்கள் அனைத்தையும் தடுத்தல். சரிங்களா? அடுத்து குற்றவியல் சட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி அறுபதில் இயற்றப்பட்டவை. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, தடுக்கப்பட வேண்டியவற்றை அச்சிடுதல், வெளியிடுதல், புழக்கத்தில் விடுதல், இவை அனைத்தும் குற்றம். அப்ப எதையெல்லாம் தடுக்கணுமோ அதை வந்து அச்சிட்டு அச்சிடுதல் கூடாது, வெளியிடுதல் கூடாது, புழக்கத்தில் விடுதல் கூடாது. அது நூற்றி இருபத்தி நான்கு ஏ என்ன சொல்கின்றது? நாட்டின் மீது வெறுப்பை வளர்த்தல். அந்த சட்டத்தின் பெயர் தேச துரோகம். நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஏ பிரிவு, அது மதம், இனம், பிறப்பிடம், வாழுமிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் மக்களிடம் வெறுப்பை வளர்த்தல். அப்ப அந்த பிரிவின்படி யார் யாரெல்லாம் இந்த குற்றம் புரிகின்றார்களோ அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைத்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இயற்றப்பெற்ற தொண்ணூத்தி ஐந்தாம் பிரிவு சட்டமானது செய்தித்தாள் மற்றும் நூல் ஆகியவற்றை தடுக்கப்பட வேண்டிய உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக அரசு கருதினால் பறிமுதல் செய்யும் அதிகாரம் உண்டு. சரிங்களா? அதை வந்து ஏதோ ஒண்ணு அதை வெளியிடக்கூடாது. அதை அந்த பத்திரிகை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்யலாம்? அரசு பறிமுதல் செய்யலாம். அடுத்து பரிசு போட்டி சட்டம். இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப தேவையான சட்டம் இது இல்லையா? கவர்ச்சிகரமாக நம்மை கவரக்கூடிய வகையில் மிக விரைவாக பணம் கிடைக்கக்கூடிய வகையில் என்னென்னமோ சொல்கின்றார்கள். நிச்சய பரிசு அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க. சட்டத்துக்கு புறம்பான முறையில் நடைபெறும் பரிசு போட்டி குறித்த விளம்பரத்தை தடை செய்தல்.
சரிங்களா? அடுத்ததாக தணிக்கை சட்டம். அது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இதழ்களின் தணிக்கை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இச்சட்டத்தின்படி செய்திகள் வெளியிடுவதற்கு முன்பு அவற்றை ஆராய்ந்து நீக்க முடியும். யாரு இந்த தணிக்கை குழுவினர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்யலாம், இதை படிச்சு பார்த்து நீக்கலாம். இச்சட்டம் இதழியல் சுதந்திரத்தோடு தொடர்புடையதாகும். இதழியல் சுதந்திரத்தோடுன்னு என்ன அர்த்தம்? இந்த கருத்து எனக்கு சரியானதா இருக்கும், ஆனா தணிக்கை குழு வந்து இல்லை இதை நீ வெளியிடக்கூடாது அப்படிம்பாங்க. அப்ப என்னுடைய சுதந்திரத்தோடு தொடர்புடையது இந்த சட்டம். இதழ்களின் சுதந்திரத்தை பாதிப்பதால் இதனை கருப்பு சட்டம் என்று கூறுவர். நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா, கருப்பு சட்டம். இது இத்தகைய தணிக்கை முறை அமெரிக்க, பிரிட்டன் முதலிய நாடுகளில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டு வினாவும் வந்திருந்திருப்பா ஒரு தேர்வுல. சரிங்களா? அதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம ஊடகவியல் சட்டங்கள் என்று ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் இருக்கின்றன என்றாலும் இதற்குரிய சட்டங்கள், முக்கியமான சட்டங்கள் என்னென்ன, அவை கூறுகின்ற பிரிவுகள் என்னென்ன, அதற்கான தண்டனைகள் அல்லது அபராதங்கள் சொல்லி சொல்லுவோம், அவையெல்லாம் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? அடுத்தடுத்த சட்டங்கள், ஊடகங்களுக்கான சட்டங்களை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.